சைக்கிளில் சென்ற இரண்டு இளைஞர்கள் பணக்கொடுக்கல் வாங்கல் ஒன்றை செய்ய வேண்டியுள்ளதாக இன்று காலை 10 மணியளவில் வர்த்தகரை சந்தித்து கூறியிருந்தனர். இதன்போது குறித்த இருவரையும் வர்த்தகர் வீட்டிற்குள் வருமாறு அழைத்துள்ளார். இதனையடுத்து வர்த்தகர் தனது வீட்டின் தானியங்கி நுழைவு கதவை மூடியுள்ளார். இரண்டு இளைஞர்களும் வீட்டிற்குள் பிரவேசித்து அமர்ந்த பின்னர் இளைஞர்களில் ஒருவர் வர்த்தகர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முயற்சித்துள்ளார். இதன்போது வர்த்தகர் துப்பாக்கிதாரிகளை தடுத்துள்ளதுடன் குறித்த இருவரும் நுழைவாயில் மூடப்பட்டிருந்தமையினால் மதில் மீதேறி குதித்து தப்பிச் செல்ல முயற்சித்தனர். இதன்போது ஒரு சந்தேக நபர் காயமடைந்துள்ளதுடன் பிரதேசவாசிகள் அவரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சந்தேக நபரின் காலில் காயம் ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார். துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொள்ள வருகை தந்த மற்றைய சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். அஞ்சன ஜெயவர்தன என்ற இந்த வர்த்தகர் வாகன பதிவுச் சான்றிதழ்களை பெற்று வட்டிக்கு பணம் வழங்கி வருகின்றார்.
මට නිකන් මේ දෙන්නා සැක හිතලා මං ඉස්සරහා රේලින් ගෙට්ටු වහලා ඇතුළට එන්න කියලා කිව්වා.
இவர்கள் இருவர் மீது எனக்கு ஏற்கனவே சந்தேகம் ஏற்பட்டமையினால் தானியங்கி நுழைவாயிலை மூடி நான் இவர்களை வீட்டிற்குள் அழைத்தேன்.
ඇතුළට ඇවිල්ලා ඉඳ ගන්න කියලා කිව්වට මං ආව මොකද්ද පොත ගන්න කියලා. ගන්න කිව්වට පස්සේ මේ දෙන්නා එකපාරටම මූණ දෙන්න බලාගෙන එක්කෙනෙක් අතට වෙපන් එකක් ඇදලා ඇදලා ගනිද්දි මං එයාගේ එකට පැන්නා.
வீட்டிற்குள் அழைத்து அமருமாறு கூறிவிட்டு எங்கே புத்தகத்தை காண்பியுங்கள் என்று கூறினேன்.
මේ අනිත් එක්කෙනාත් වෙපන් එකක් ගත්තා. ඊට පස්සේ දෙන්නත් එක්ක පොර කෑවා.
புத்தகத்தை எடுக்க கூறிய வேளை ஒருவருக்கு ஒருவர் முகத்தினை பார்த்து கொண்டு ஒருவர் ஆயுதம் ஒன்றை கையில் ஏந்தினார்.
පස්සේ දෙන්න පැනලා ගිහින්. ඊට පස්සේ එක්කෙනෙක් මගේ කාප්පෙන් පනින්න ගිහිල්ලා මේ ඉදිරියට වැටුණා. එයාගේ කකුල කැඩුනා. ඊට පස්සේ මම මෙහෙ අල්ලගත්තා.
அப்போது நான் அவரை தடுக்க முற்பட்டேன்.
ගෙට්ටු වහලා ඇතුළට එන්න කියලා කිව්වා.
அதன்போது மற்றுமொருவரும் ஆயுதத்தை கையில் எடுத்தார்.
ඇතුළට ඇවිල්ලා ඉඳ ගන්න කියලා කිව්වට මං ආව මොකද්ද පොත ගන්න කියලා. ගන්න කිව්වට පස්සේ මේ දෙන්නා එකපාරටම මූණ දෙන්න බලාගෙන එක්කෙනෙක් අතට වෙපන් එකක් ඇදලා ඇදලා ගනිද්දි මං එයාගේ එකට පැන්නා.
அதனை அடுத்து இருவருடன் மோதல் ஏற்பட்டது. அதன் பின்னர் இருவரும் தப்பிச் சென்றனர். என்னுடைய வீட்டின் மதில் மீது ஏறி பாய்ந்து தப்பி செல்ல முற்பட்டு கீழே விழுந்தார்.
මේ අනිත් එක්කෙනාත් වෙපන් එකක් ගත්තා. ඊට පස්සේ දෙන්නත් එක්ක පොර කෑවා. පොර කෑවට පස්සේ දෙන්න පැනලා ගිහින්. ඊට පස්සේ එක්කෙනෙක් මගේ කාප්පෙන් පනින්න ගිහිල්ලා මේ ඉඳුවට වැටුණා.
பின்னர் அவருடைய காலில் காயம் ஏற்பட்டது. குறித்த நபரை பிடித்து நான் கட்டுநாயக்க போலீசாரிடம் ஒப்படைத்தேன்.
එයාගේ කකුල කැඩුනා. ඊට පස්සේ මම මෙහෙ අල්ලගත්තා. අල්ලගෙන මේ කටුනායක පොලිසියට බාර දුන්නා ක්‍රයිම් එකට.
குறித்த வர்த்தகருக்கு ஹீனட்டியன நீல் என்றழைக்கப்படும் திட்டமிடப்பட்ட குற்றச்சாட்டுகளில் ஈடுபடுபவருக்கும் இடையே ஏற்கனவே வாய் தர்க்கம் ஏற்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச்சூடு ஹீனட்டியன நீல் என்பவரால் திட்டமிடப்பட்டிருப்பதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவத்திற்கு பின்னர் தப்பிச் சென்ற இளைஞன் பல கொலை சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என்பதற்கான தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் கொண்டு வந்த ரிவால்வர் மற்றும் தப்பி ஓடியவர் பயன்படுத்திய கைத்துப்பாக்கியின் 2 வெற்று தோட்டாக்கள் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான 4 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.